வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். பொறுமையாக இருப்பது, பொறுமையாக பேசுவது, பொறுமையாக செயல்படுவது, வாகனங்களில் வேகமாக செல்வதை குறைப்பது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள் துதியை திதி. இன்று முழுவதும் மூல நட்சத்திரம், சந்திராஷ்டமம் ரிஷபராசி நேயர்களுக்கு. கிரகநிலைகள் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். அதாவது ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மன்னிக்கவும், ராசியில் சூரியன், இரண்டாம் வீட்டில் குரு, தனஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், சந்திரன் அஷ்டமத்தில் சந்திரன், சந்திராஷ்டமம். அது குரு பார்ப்பது சந்திராஷ்டமம் அதிகமாக பாதிப்புகளை கொடுக்காது. குருவும் சந்திரனும் பார்த்து கொண்டால் கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். அடுத்து ஜீவனஸ்தானத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான், 12ஆம் இடத்தில் சுக்கிரன். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதாவது ரொம்ப பிடித்தவர்களிடம் பிடிக்காததை பேசக்கூடாது, பிடிக்காததை செய்யக்கூடாது. இது அப்படி இருந்தால் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதாவது இது நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குடும்பத்தில் மனைவி, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, குழந்தைகள், பிள்ளைகள் இவர்களிடம் கோவப்படுவதால் நம்ம நாமளே வந்து நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா கிரகதோஷங்கள் வரும் பொழுது குடும்பத்தில் உள்ளவர்களின் அன்பு பலமாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் மிக சுலபமாக நாம் தடுத்து விடலாம். அதனால வந்து உங்க பிடிச்சவங்க கிட்ட என்னென்னலாம் உங்களுக்கு பிடிக்குமோ அதை எடுத்து சொல்லுங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் சுலபமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது பதவி, அதாவது அட்டமாதிபதி அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, தனஸ்தானத்தில் தனகாரகன் அமர்ந்து உள்ளார். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். தேவையற்ற செலவுகள், பணம் நிறைய வரும். எங்கே போகுது எங்கே வருது தெரியாது. ஆனால் வருமானம் வந்துட்டே இருக்கும். அப்படியே ஒவ்வொரு நாளும் நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு பணம் தரணும், ஒரு செக்கு, அப்படியே ஒரு டென்ஷனாக இருக்கும். கடைசி நேரத்தில் வந்து சேரும்.
இதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ குரு தனகாரகன் தனஸ்தானத்தில் உள்ளார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது, உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் படுத்துன்னு இருப்பார் ரங்கநாதர், சயன கோலத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு அடுத்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும் ரிஷபராசிக்கு. ரிஷபராசி ரொம்ப தைரியசாலிகள், நேர்மையானவர்கள், ரொம்ப மென்மையானவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, முரட்டு சுபாவம் கொண்டவர்கள். ஏன்னா உங்க ராசிக்கு காளை தான், நந்தி தான் வந்து சிம்பல். அது வந்து அந்த குணம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் கருணையில் உதவி செய்வதில் முதன்மையாக நீங்கள் விளங்குவீர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம்ம பேசிக்கொண்டிருக்கிறது வந்து ரிஷபராசிங்க. இந்த ரிஷபராசிக்கு வந்து அதிபதி சுக்கிரன் ஆகிறாருங்க. அவர் அங்கதான் ஆட்சி பெறுறாரு. இதுல வந்து மனோகாரகனாக சொல்லக்கூடிய சந்திர பகவான் இங்க வந்து உச்சம் பெறுறாருங்க. இதுல என்ன விஷயம்னா, இவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாம் ரொம்ப இனிமையா இருக்கும், சமாதானமா பேசுவாங்க கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ரெண்டாம் இடம் சொல்லுதுங்க. இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து புதனாக விளங்குகிறாங்க. இவங்களுக்கு வந்து குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் குழந்தை. இந்த இடத்துலயும் அந்த ரெண்டுக்கு அதிபதி அங்க உச்சமாகறாங்க. இதுல பார்க்க போறது இப்படியெல்லாம் இவருடைய ராசியை நம்ம வர்ணிக்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு அரக்க குணம் இருக்குது, முரட்டு சுபாவம் இருக்குது. இவங்க பிடிச்சா பிடிவாதத்துல இருந்து தன்னை விடுவிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. இவர் பிடிச்ச கோட்டிலேயே நிக்கிறாங்க, யாருக்கும் இவங்க வந்து இறங்கி போக மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு பல ரிஷபராசிக்காரர்களை பத்தி ஒரு கமெண்ட் வருது. இதுக்கான கமெண்ட்டை நம்ம சார் உங்ககிட்ட விளக்கி சொல்லுவாருங்க. அவருக்கு ஒரு ஜோதிட வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். அதாவது வந்து ரிஷபராசிக்காரர்கள் வந்து எல்லாமே அவங்களுக்கு இயற்கையாக அறியக்கூடிய மனபலம் நிறைந்தவர்கள். அசுரர்களுக்கெல்லாம் குரு, அசுர குரு என்று சொல்வார்கள். அவர் தான் இவங்க ராசிக்கு அதிபதி. அதனால வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவங்க பேசுறதை மட்டும் தான் கேட்கணும், நம்ம பேசுறதை கேட்கக்கூடாது. நிறைய ஒரு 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 அதாவது கணவன் வந்து தன்னுடைய மனைவி ரிஷபராசி அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க பேசுறதை நான் கேட்டுனே இருக்கணும். நம்ம எதாவது சொன்னால் அதுக்கு வந்து அவங்க வந்து ஏதோ மறுப்பு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரே கருத்தை அவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோருக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கு இல்லையா? அசுர குருன்னா வந்து மிக வல்லமை படைத்தவர்கள், தைரியசாலிகள்.
எதையும் எதிர்க்கக்கூடியவர்கள். ஒரு செயலை செய்து முடிப்பதில் தளர்ச்சி அடைய மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த நவகிரகங்கள்கிட்ட அவங்க மாட்டிக்கினாங்கன்னா அந்த கஷ்டங்கள், அதாவது புழுவாக துடிக்கக்கூடிய நேரங்கள் அப்படி துடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி நல்ல கிரக அமைப்புகள், இது வந்து பொதுவான பலன்கள் தான். அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு வந்து இப்போ கோபத்துக்கு உண்டான கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன். இது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இது பொதுவாக பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்லிவிட முடியாது. அந்த அந்த இரு கிரகங்கள் இப்போ செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சம் இருந்து ஒரு ஜாதகத்தில் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிலாக்ஸ் ஆகி அந்த யார்கிட்ட கோவப்பட்டுமோ அவங்களை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அதே வந்து செவ்வாய் வந்து மகரத்தில் இருந்தால் அவங்க வந்து அந்த குணம் இருக்காது, அவங்க பயங்கரமாக அந்த டென்ஷன் கோபத்திலே இருப்பாங்க. அதே வந்து விருச்சிக ராசியிலோ மேச ராசியிலோ சிம்ம ராசியிலோ செவ்வாய் இருந்தால் அவங்க அதிகமாக கோவப்படுவாங்க. இந்த கோபம் தான் அவங்களுக்கு சத்துரு. அதை குறைத்து கொள்வதால் நிறைய நன்மைகள் உண்டாகும். இதுக்கு வந்து அந்த முரட்டு சுபாவம்லாம் இல்லை, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப மென்மையானவர்கள். நான் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய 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 பேர்கள் நான் பழகியிருக்கேன். ரொம்ப அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடிய நற்குணம் கொண்டவர்கள். அவங்க வந்து அரக்க குணம் கொண்டவர்கள் அல்ல. அவர்களுக்கு அவர்களுடைய ராசிக்கு அதிபதி அரக்கர்களின் குரு, அசுர குரு அவர். அதனால வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க, அப்படி பேசியிருப்பாங்க. தவிர மற்றபடி ரொம்ப ஆனஸ்ட் மேன் அவங்கெல்லாம். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, அந்த கோபம் மட்டும்தான் அவங்களுக்கு சத்துரு. அதை மாற்றிக்கொண்டால் அவர்கள் வெற்றி அடைவார்கள். அதுவும் வந்து கோபத்தை மனைவியிடத்தை காட்டவே கூடாது, கணவன்கிட்ட காட்டவே கூடாது. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து தாக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் குடும்பத்தோட ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா, சின்ன பையன் சின்ன பொண்ணு நம்ம அதாவது நம்ம பெற்ற குழந்தைகளே வந்து ஒரு நல்ல ஒரு அறிவுரைகளை சொல்லும் டக்குன்னு, அது நமக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் எல்லாருடையும் வந்து நம்ம வந்து ஒரு கோபமாக அப்படியே கண்டிஷனாக நம்ம இருந்தோம்னா இந்த கிரகங்கள் நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும் பொழுது பிள்ளைகளிடம் மனைவியிடம் நாம் பகிர்ந்து கொள்ள முடியாது. அதனால் நல்ல நண்பன் மனைவி, நல்ல நண்பனாக கணவனை இருவரும் நினைத்து கொண்டால் வாழ்க்கையில் சந்தோஷம். அடுத்த
இந்த ரிஷபராசி நேயர் ஒருவருக்கு இவருடைய ஆட்சி பலம் பெறுகின்ற சுக்கிர பகவான் வந்து 5ல நீச்சம் பெறாருங்க. இந்த ராசி நேயருக்கு வந்து எது தொட்டாலும் நான் லாஸ் ஆயிடுறேன், என்னுடைய பணம்லாம் கரைஞ்சி போயிடுது அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கலாம் சார்? ஏன்னா இவருடைய ராசி அதிபதி 5ல நீச்சம் நீச்சம்.
இந்த 5ல அதாவது கன்னிராசியில சுக்கிரன் நீச்சம். நீச்சம், ஓகே ஓகே. கன்னிராசி சுக்கிரன் நீச்சம். அந்த கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சம் இருந்ததுன்னா நான் நிறைய ஜாதகர்களை பார்த்துருக்கேன்.
மனைவி கணவனிடம் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும். அல்லது அவர்கள் ஒத்துமையாக இருந்தாலும் அவர்களுக்குள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அல்லது பண நெருக்கடி, கடன் சுமைகள் நிறைய இருக்கும். இது இந்த அப்போ என்ன செய்யணும்? பிறக்கும் பொழுதே ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா, ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்து 5ஆம் இடத்துல சுக்கிரன் என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக அந்த சுக்கிரனுடைய அருட்கடாட்சம் சக்தி உடம்பில் இறங்கும். அதாவது நம்ம எப்படி செல்போனில் பேட்டரியிலையோ சார்ஜ் பண்ணிக்கிறோமோ அப்பப்போ வாரம் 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 வெள்ளிக்கிழமைனா சுக்கிர பகவானை தரிசனம் செய்வது, ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது, முடிந்தால் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சுக்கிரஸ்தலம் அல்லது வந்து கஞ்சனூர் இந்த கோயில்களில் சென்று வழிபடும் பொழுது அந்த சக்தி ஏற்படும். அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் இல்லத்தின் அருகாமையிலே வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இந்த 2.25 நாள் மிக பொறுமையாக இருங்கள். சந்திராஷ்டமம் அதுவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று தனுசு ராசிங்கிட்ட, ஏன்னா சந்திரன் எங்கு 8ஆம் இடத்தில் நிற்கிறதோ அந்த வீடு தனுசு ராசி. அந்த தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் பிள்ளைகளாக அல்லது நண்பர்களாக அல்லது மனைவியாக கணவனாக இருந்தால் அவர்களிடம் மிக சாதுரியமான நல்ல வார்த்தைகளை பேசி அவர்களை சந்தோஷப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இல்லாட்டி இந்த ஏதாவது இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களும் ஏதோ வீடு வாங்குறது இல்லை பணம் கொடுக்கறது அது போன்ற ஒப்பந்தங்களை இப்பொழுது கையெழுத்து இடாதீர்கள். சந்திராசிரமம். இதுக்கு என்ன பரிகாரம்? பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வெல்லம் உருண்டை வச்சு தீபம் ஏற்றி உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு ஒரே ஒரு சோறு தேங்காய் வாங்கி ஒரே ஓங்கி அடித்து என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகணும், எந்த கிரக தோஷங்களும் வரக்கூடாது. சந்திரன் 8இல் இருந்தால் மனோகாரகன், அதாவது மூளை சிந்திக்கும் மூளைக்கு அதிபதி சந்திரன், மனசுக்கு அதிபதி சந்திரன். அவர் மறைந்து விட்டால் நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே தப்பாகும். அதான் சந்திராஷ்டமம், கவனமாக இருப்பது நல்லது.
இப்போ ஒரு ரிஷபராசி ரிஷப லக்ன நேயர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்ன நேயர் வந்து எனக்கும் என் தந்தைக்கும் மிகுந்த சச்சரவு சண்டையோடு தான் இருக்கிறோம். இது ஒரு ஜாதகக்காரரை கொண்டு போய் காமிச்சேன். நான் ரிஷபராசி ரிஷப லக்னம், 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து 6ல் துலாத்துல நீச்சமாயிட்டாருங்க. இதுதான் வச்சு அவர் எனக்கு ஒரு கருத்து சொன்னார். இதை பற்றி நம்ம என்ன சொல்கிறோன்னு சொல்லிட்டு நேயருக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
புரியல.
ரிஷபராசி ரிஷப லக்னம் அவரு. 4ஆம் இடத்து அதிபதியான சூரியன் வந்து துலாத்துல நீச்சாடுறார் 6ஆம் இடத்துல. இவருக்கும் இவர் தந்தைக்கும் நல்ல ஒரு இது ரிலேஷன்ஷிப் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, சண்டை வருது.
அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
எங்க அப்பா எனக்கும் பாக பிரிவினை வெளியே போன்றாரு, என்ன சொத்து கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மகன் சொல்றாரு.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடணும். சூரிய பகவானை வழிபண்ணால் அவரு அப்பா கண்ட்ரோல் ஆவார். அது எப்படி சூரிய பகவானை கும்பிட்டா அப்பா கண்ட்ரோல் ஆகுனா, தந்தை கிரகமே சூரியன் தான். அல்லது லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது. அப்பா கிட்டலாம் வீரம் காட்டக்கூடாது. வெளியாளுக்கிட்ட வீரம் காட்டலாம், யாராக இருந்தாலும் சரி. அப்பா கிட்டலாம் வீரம் காட்டாது. அப்பா கிட்ட பணிஞ்சு போய் எனக்கு இது கொடுங்க, இது செய்யுங்கப்பா, நான் இந்த மாதிரி நாங்கள் வந்து இது மூலயமா நான் வந்து மேலே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட மென்மையாக கேட்டால் அது நல்லது நடக்கும். ஞாயிறு கிராமம்னு ஒன்று இருக்குது ரெட்டில், திருவள்ளூர் மாவட்டத்தில். ஞாயிறு கிராமம், ஞாயிறு கோயில், சூரியனுக்கு உரிய கோயில் அது. அது கிட்டத்தட்ட ரொம்ப மிக பழமையான ஒரு 1000 வருடங்கள் மேலே பழமையான கோயில். அந்த கோயிலுக்கு சென்று நவகிரகத்தில் அங்கே நவகிரகத்தில் விட சூரிய பகவான் தான் மெயின் கடவுள். அவருக்கு வந்து கோதுமை தானியம் அல்லது கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்பு பலகாரம், அல்வா கூட, கோதுமை அல்வா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அங்கே வந்து தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ, அது வந்து சூரியனுக்குரிய புஷ்பம், அதை வைத்து ஒரு அர்ச்சனை செய்துட்டு, எங்கள் அப்பானாலே எனக்கு வந்து எங்கள் அப்பா என் மேலே நான் கேட்குறத கொடுக்கணும், நான் கேட்குற சொந்த வீடை கொடுக்கணும், இல்லை நான் கேட்குற பணத்தை வந்து நான் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அது கொடுக்கணும்னு சொன்னேன்னா கண்டிப்பாக அது நடக்கும். சென்னையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரவி ஈஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது வியாசார்பாடியில். 5000 ஆண்டுகள் பழமையான கோயில். சூரிய பகவான் பிரம்மக்கத்தி தோஷம் பெற்று அந்த தோஷம் நிவர்த்தியாக இந்த கோயிலில் மானிட அவதாரமாக வந்து அந்த சிவலிங்கத்திற்கு சிவபெருமானுக்கு ரவி என்றால் சூரியன், அந்த லிங்கத்து பேருட ரவீஸ்வரர் தான். அந்த ரவீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து அந்த தோஷம் நீங்கியதாக ஸ்தல வரலாறு. அதை நீங்கள் போயிட்டு வந்தாலேயே சிம்மராசிக்கு சிம்மராசி, அதை சிம்ம அப்பா கிரகம் என்பதாலும் சிம்மராசியர்களுக்கு அது மிக மிக உகந்த கோயில். அந்த கோயில் போயிருந்தாலே தோஷம் விலகும். ரிஷபராசினியர்களுக்கு குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் மிக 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 நன்மை, நிறைய நன்மைகள். அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர். மாணவ மாணவிகளுக்கு புதன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார், எந்த தடையும் இல்லை. சிறப்பாக தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிறைய நன்மைகள். வராத கடன்கள் வரும். லோன் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா சாங்ஷன் ஆகும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமான தீர்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்ல வாய்ப்பு தேடுபவர்களுக்கு ராகுவின் மீது குருவின் பார்வை விழுவதால் வெளிநாட்டு யோகம் உண்டாகும். ரிஷபராசினியர்கள் மகாவிஷ்ணு பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானையும் வழிபடுவதன் மூலமாக தடைகளை விலக்கிக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானையும் தன்வந்திரி பெருமாளையும் வழிபடுவது மிக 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 நல்லது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள வீரராக பெருமாள் மருந்து கொடுக்கும் கடவுளாக இருக்கிறார். அவருக்கு போய் நீங்கள் அர்ச்சனை செய்துவிட்டு துளசி அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷங்கள் நீங்கும். இப்போ நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த 2.25 நாள் பொறுமையாக இருங்க. வாகனங்களை வேகமாக ஓட்டாமல் விபத்துகளை தவிர்க்கலாம். வார்த்தைகளை வேகமாக பேசாமல் இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் இது மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நேரத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் தேவையில்லாமல் ரோட்டில் ஒருத்தன் இடிச்சிருவான், மன கஷ்டம் இதெல்லாம் வரும். பொறுமையாக எந்த இடத்துலையும் ஒரு நன்றி ஒரு சாரி இந்த வார்த்தைகளை யார் அதிகம் வீட்லேயும் வெளியும் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எந்தவித ஒரு பிரச்சனையும் வராது. ரிஷபராசிக்கு இந்த நேரம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏங்க நல்லா இருக்குன்றீங்க, தனஸ்தானத்தில் குருன்றீங்க, லாபஸ்தானத்தில் சனி இருக்குன்றீங்களே, எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நடக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு உண்டான, அதாவது உடனே மாட்டா எல்லாம் நடக்காது. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசினியர்கள் நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.
நமது நேயர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் களைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
முதியாமலா?
ஆமா,
முதியாமல் என்ன அர்த்தம்?
வயது மூப்பு அதிகமாக வாழ வேண்டும் சொல்லி இலக்கியத்தில் ஒரு சொற்றொடர் இருக்கு சார்.
சொற்றலா?
ஆமா.
இல்லை இல்லை, முதியம்னா ரொம்ப ரொம்ப வயசாகி முதுமையாக வாழணுன்ட்டு, நல்லா செல்வ செழிப்பாக வாழணும் சொல்லுங்க.
ஆமா, முதுமையா வரைக்கும் அவங்க வாழணும்னு சொல்லியிருக்கோம்.
அது ஏன் முதுமையில் வாழன்ட்டு?
செல்வ செழிப்பாக வாழட்டும், நல்லபடியா இருக்கட்டும்.
நன்றி, வணக்கம்.